melakulam அருள்மிகு ராஜஸ்ரீ அஷ்டபுஜ தவயோக vanavaaraki amman திருக்கோவில் நவராத்திரி விழா நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். எல்லாம் வல்ல தவயோக வனவாராகின் பெரும் கருணையாலும் இவ்விடத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் தவயோக வனவாராகிக்கு aashaada navaraathiri என்று சொல்லக்கூடிய வைபவம் இன்று ஆரம்பம். நவராத்திரியில் நான்கு விதமான நவராத்திரி. இந்த நவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்த நவராத்திரி. ஆனி மாதம் வரும். இந்த நவராத்திரியில் பிரார்த்தனை செய்தால் நாம் நினைத்த எல்லா காரியமும் நல்லபடியாக நடக்கும் என்பது வேதமும் ஆகும் கூறப்படுகிறது. அம்பாள் கையில் எட்டு கை இருக்கிறது. எட்டு கரங்களில் சங்கு, சக்கரம், கதை, கட்கம், சூலம், முசலம், அபயம், வரதம் என்று சொல்லக்கூடிய இந்த எட்டு கையில் எட்டு விதமான ஆயுதங்கள் தாங்கி உலக மக்கள் நன்மைக்காக அம்பாள் விட்டிருக்கின்றாள் சிம்ம வாகனத்தில். இந்த ஆலயம் ஊருக்கு கடைசியில் தான் இருக்க வேண்டும். இந்த ஆலயம் இருந்தால் அந்த ரெவன்யூ பவுண்டரி முடியுதுன்னு அர்த்தம். இந்த ஆலயத்தில் பக்கத்தில் குளம் இருக்க வேண்டும், ஈசான பாகத்தில். இங்கு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்பு பஞ்சபாண்டவர் தன்னுடைய சொத்துக்களெல்லாம் இழந்து இவ்விடத்தில் வந்து வாராகி பிரார்த்தனை செய்து அனைத்து விதமான சொல்லும் பெற்றதாக நாடியேட்டில் வந்ததனால்தான் இந்த ஆலயம். அந்த நாடியேட்டில் சரியான தகவல் கிடைத்ததனாலும் கீழ்பாகத்தில் தர்மதேவதைன்னு சொல்லக்கூடிய காந்தாரி கோவிலும் பிறப்பநாட்டில், அகரத்தில் துரியோதனன் கோவிலும், palyamkottai யில் திரௌபதி கோயிலும் வளநாட்டில் பஞ்சபாண்டவர் கோயில் இருப்பதாக அந்த நாடியற்றில் வந்ததனால்தான் பொதுமக்களுக்காகவும் மக்கள் எல்லா காரியங்களும் கிடைக்கும் என்பதற்காக இந்த ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. அன்பர்கள் நினைத்த காரியங்களாக சிறப்பாக நடக்கும். இன்று முதல் நாள். இந்த நன்னாளில் எல்லாம் வல்ல சகோதரி அவர்கள் தர்மத்துக்கே அவங்க palyamkottai யில் அவங்க ச குடும்பம், அவங்க வகையறாக்கள் எல்லா இடங்களையும் கோவிலுக்கு நிறைய செஞ்சுருக்காங்க, செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது காடு. இந்த காட்டில் இந்த அம்பாளை பார்த்துட்டு அவங்களா வந்து மனமுருகி அம்பாளுக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்று முதல் நாள். இந்த முதல் நாள் பூஜையில் மகா சங்கல்பம், ஊர் மக்கள்லாம் நல்லா இருக்கணும், உலக மக்கள்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக சங்கல்பம் செய்து மகா கணபதியை பிரார்த்தனை செய்து பிறகு இடங்களெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும், மனம் சுத்தமாக இருக்கணுன்றதுக்காக புண்ணியாவாஜனம் பஞ்சகவி பூஜையெல்லாம் நடந்து அதன் பிறகு மகா சங்கல்பம். மகா சங்கல்பத்தில்தான் எல்லா ஜீவராசிகளும் உலகத்தில் பிறந்த மணிவாச சொன்னது போல் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கிரங்காய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாறு தாவர தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிழைந்திருத்தேன் எம்பெருமான். பெருமானே, இனிமே எனக்கு மீண்டும் ஒரு பிறவியே வேண்டாம் என்று அவர் உருகிறாராம். அதுபோல் மகா சங்கல்பம் எல்லா ஜீவராசிகளும் நன்றாக இருக்கும் பொருட்டும் நோய் நொடி இல்லாமல் இருக்கும் பொருட்டும் மகா சங்கல்பம் செய்து நர தடங்களெல்லாம் தண்ணீர் தண்ணீர் பெருக வேண்டும், மக்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலாக இருக்கணும், நினைத்ததெல்லாம் நல்லபடியாக இருக்கிறதுக்காக இந்த காரியங்கள் செய்கிறார்கள். அதற்கடுத்து அவங்களிடம் முதன் முதலில் அணிக்கை. அணிக்கை என்றால் விண்ணப்பம். அவர்களே முன் வந்து இந்த மக்களாம் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், பேரும் புகழுமாக இருக்கணுன்றதுக்காக மகாசங்க குழந்தைகள் நல்லா படிக்கணும், நினைத்த காரியங்கள் நடக்கணும், வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள் அவர்களும் சீரு சிறப்பாக இருக்க வேண்டும், முதலில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எல்லா மக்களும் எல்லா ஜீவனும் ஒரே ஜீவன் தான். அந்த ஜீவராசிகள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணுவதற்காக மகா சங்கல்பம் செய்து அதன் பிறகு ஆஷாட நவராத்திரி முதல் நாள் பூஜை சொல்லக்கூடிய சண்டிகா ஹோமம். சண்டியில் ஒம்பது சண்டி இருக்குது, நவச்சண்டி ஹோமம் பேர். இன்றைக்கு முத முதல் சண்டிகை பூஜை ஆரம்பமாகிறது. இந்த பூஜை நிகழ்ச்சிகள் நிறைய செலவாகுது. தானாக முன் வந்து மனோகர் சகோதரி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய செய்து செய்திருக்கிறார்கள். இதுபோல் ஒன்பது நாளுக்கும் ஒன்பது பேர் செய்திருக்கிறார்கள். இதில் இன்றைக்கி இந்த பூஜையில் முதல் நாள் மகாகணபதி ஹோமம், சண்டி ஹோமம் ஆரம்பமாகிறது. ரெண்டாம் நாள் மகா வாராகிக்கு பூஜை செய்து பணம் கிடை இவ்வுலகத்தில் வாழ்வதற்கு பணம் மிக முக்கியம். அதனால் மகாலட்சுமி ஹோமம் நாளை நடைபெற இருக்கிறது. மகாலட்சுமி மூலமந்திரங்கள் ஜெபம் செய்ய இருக்கிறார்கள். அதன் பிறகு சனிக்கிழமை இன்று சங்கரி வாராகி ஹோமம், ஐஸ்வர்ய ஹோமம் நடைபெற நடைபெற இருக்கிறது. அப்புறம் ஜெயதுர்கா ஹோமம், மகாகாளி ஹோமம், காலராத்திரி ஹோமம் நடைபெற இருக்கிறது. அதனடுத்து மகா எல்லாம் குழந்தைலாம் படிக்கணும், சீரும் சிறப்பானதற்காக மகா சரஸ்வதி ஹோமம் திங்கட்கிழமை பஞ்சமி என்று செய்ய இருக்கின்றார்கள். செவ்வாய்க்கிழமை என்று சுவாரட வாராகி, காமேஸ்வர ஹோமம், அஸ்தாமி ஹோமம் போன்ற செய்து திருமணம் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும், திருமணம் நடந்தவர்கள் சௌக்கியமாக சீரும் சிறப்புமாக சௌபாக்கியமாக இருக்கும் என்பதற்காக அந்த பூஜை நடைபெற வெள்ளிக்க செவ்வாய்க்கிழமை என்று. புதன்கிழமை என்று புவனேஸ்வர ஹோமம். அதன் பிறகு குடும்பத்தில் துன்பங்கள்லாம் இல்லாமல் சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் சீரு சிறப்பாக இருப்பதற்காக அந்த ஹோமம் நடைபெற காத்திருக்கிறது. அதன் வியாழக்கிழமை காலம்பரை அக்னி துர்க்கை நல்லா படிக்கணும், வித்யா ஹோமம், ஆவண அது அது தொடர்பான ஆபரண பூஜைகள், எதிரிகள்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பூஜை நடைபெற இருக்கிறது. அதன் பிறகு மகா வாராகி ஹோமம் வெள்ளிக்கிழமை நாலு ஏழில் ஹோமம், சுகாசினி பூஜை, பாலா பூஜை. அன்றைக்கி சுகாசினி பூஜை அன்றைக்கி கன்னிகைகள், திருமங்கல்ய ஆனவரங்கள், திருமங்கல்ய ஆகாத சின்ன குழந்தைகள் எல்லாருக்கும் பூஜை செய்து அவர்களை அம்பாளை பூஜை செய்து அந்த தொடர்பாசையை காத்திருக்கிறார்கள். அப்புறம் சண்டி ஹோமம். சண்டி ஹோமத்தில் மிக சிறப்பாக பஞ்சகன்னிகைக்கு சொல்கிறாங்க. பஞ்சகன்னிகையில் சீதா, திரௌபதி, மண்டோதரி, அகல்யை போன்ற பஞ்சகன்னிகைக்கு பூஜைகள்லாம் செஞ்சு சீதை கல்யாணம் ஆனாலும் கன்னி தான். சீதா, திரௌபதி, மண்டோதரி, அகல்யை சீ பஞ்சகன்னிகான்னு சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட கல்யாணம் ஆனவங்களை அவ்வளோ இந்த பஞ்சகன்னியாக நினச்சி வஸ்திரங்கள்லாம் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி இந்த உலக மக்கள் எல்லாருக்கும் இதற்காக செய்ய காத்திருக்கிறார்கள். எல்லா தினமும் இந்த கோவிலில் காலம்பரை பத்து மணிக்கெல்லாம் ஹோமம் ஆரம்பம். பதினொன்று மணிக்கு ஹோமம் முடிஞ்சிடும். பன்னெண்டு மணிக்கு அபிஷேகம் முடிஞ்சு ஒரு மணிக்குள்ளே பிரசாதம் கொடுத்து எல்லாரும் சீர் சிறப்பாகிறதற்காக பிரார்த்தனை செய்வார்கள். எல்லா அன்பரும் வந்திருந்து இதை கலந்து கொண்டு எல்லோரும் எல்லா வளம் பெறுவதற்காக பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். இன்று இந்த பூஜைக்கு மனோகரி என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் குமார், மனோகரி, சிவகுருநாதன்,
பிரசாந்தினி,
சுசாதினி, வேதலட்சுமி ச சந்தியாவா சந்தியா விநாயக் அவர்களுடைய சார்பாக இன்று இந்த பூஜை நடைபெற இருக்கிறது. இந்த பூஜைக்கு நிறைய நெய் செலவாகும், புடவை வேணும், ஹோமத்திரவியங்கள் வேணும், அன்னதானம் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. பத்து பேர் சேர்ந்து கை தட்டினா தான் அது சத்தம் கேட்கும். ஒரு தா ஒரு கை தட்டினா சத்தம் கேட்காது. சாமி இதுக்கு சொல்கிற நினைக்காதீங்க. எல்லோரும் கோயிலுக்கு வாங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகளை கோயிலுக்கு செய்யுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆயதனவான் பவதி.